என்னோட பேர் தினேஷ். நான் அந்த கிளாஸ் எப்படி அட்டன் பண்ணேன் அப்படின்னா, நான் வாழ்க வளமுடன் இது தியானம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அது முடிச்ச அடுத்தால என்ன பண்ணணும் அப்படின்ட்டு மொபைலை எடுக்கும்போது எனக்கு கண்ணில் தென்பட்டது இதுதான் தென்பட்டு. நான் என்னோட அது வேதாந்த மகரிஷியுடைய அருளால வந்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஒரு ஃபீல் பண்றேன். அது போலவே நான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணும்போது நம்மளால ஒரு சிறந்த பேச்சாளராக ஆக முடியுமாங்கிற ஒரு டவுட் எனக்கும் இருந்து, ஆனா சாரு திடீர்னு இந்த ரெண்டு கையும் வச்சுக்கிட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு இனி இன்னொருக்க ட்ரை பண்ணுங்க, கூடுதல் தூரத்தை அப்போ பார்க்க முடிஞ்சு. அந்த கூடுதல் தூரத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சு. என்னடா இதுவரை தான் பார்த்தோம், இப்போ இதை விட கூடுதல் எப்படி பார்க்க முடியும், அப்போ நடந்துரும் போல இருக்க, அப்போ நல்ல பேச்சாளர் ஆயிருமே அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு அப்பவுமே வந்துச்சு. ஃபர்ஸ்ட் இது. அடுத்தால எனக்கு வந்து சிரிப்பு யோகா. இந்த சிரிப்பு யோகாவை பத்தி எனக்கு உண்மையிலே வாழ்க்கையை திருப்பி போட்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ரெண்டு வருஷமா சில விஷயங்கள்ல மனசளவுல பெரிய பாதிப்பு, சில நட்புகளை இழந்து அப்படிலாம் இருந்ததுனால ஒரு ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது நான் ரொம்ப ஜாலியா இருப்பேன். அதே போல ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு. நல்லா சிரிச்சேன். அதுலயும் சாரை பார்க்க பார்க்க சிரிப்பா வந்துச்சு. உண்மையிலே ஒரு நினைச்சா யாரையும் சிரிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் அந்த சிரிப்பு யோகாவில எனக்கு உண்டாயிடுச்சு. அதே போல இன்னைக்கு இன்னைக்கு நடந்ததெல்லாம் லைஃப்ல ஒரு பெரிய கிஃப்டா நினைக்கிறேன். நான் வந்து வெளிநாட்டுல இருக்கிற போது கோயில் கூடன்னா ஊருக்கு வரைக்கும் ஆசைப்படுவேன். காரணம் எங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். செண்டா மேல வச்சு சாமி ஊர்வலம் போகும்போது ஏகப்பட்ட என்ஜாய்மெண்ட். அந் ஆனா இப்போ ரெண்டு வருஷமா எங்க ஊர்ல ஒரு சின்ன விஷயத்தினால நாங்க கோயில விட்டு வெளியே வெளியே வந்ததுனால அந்த மாதிரி என்ஜாய்மெண்ட் ரெண்டு வருஷமா இல்லை. அந்த ரெண்டு வருஷத்துல உள்ள அந்த கவலையெல்லாம் இன்னைக்கு உண்மையிலே தீர்த்து நல்லா ஜாலியா டான்ஸ் ஆடுறது, அது கூடவே ஆடுறது, அப்படி எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு உண்மையிலே நல்ல ஒரு ஃபீலா இருக்குது. மனசார சொல்றேன். உண்மையிலே ஒரு கோயில் கூடனா வரி ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் கொடுப்போம். ஆனா இன்னைக்கு வந்து நம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணது எனக்கு ஏதோ பத்தாயிரம் ரூபாய் பதினையாயிரம் ரூபாய் கொடுத்து என்ஜாய்மெண்ட் பண்ண மாதிரி இருக்குது. உண்மையிலே ரொம்ப பெரிய என்ஜாய்மெண்டா நான் நினைக்கிறேன். எனக்கு உண்மையிலே முருகன் தந்த ஒரு கிஃப்டா தான் நான் நினைக்கிறேன். இந்த முருகன்னா திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர் முருகன் தந்த ஒரு கிஃப்டா தான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி என் மனசுக்குள்ள நான் சின்ன ஒரு எண்ணம் அப்படி இருந்து, அதே போல இந்த பேச்சுக்களை எனக்கு மேடை பேச்சாளர் ஆகணும் அப்படிங்கிறது எனக்கு ஆசை இல்லைனாலும் கஸ்டமரை எப்படி கவரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு ஏக்கமா இருக்கு. அதாவது சீப் அண்ட் பெஸ்டா நான் வந்து ஆல்பம் கொடுக்குறேங்கிற பேர் இருந்தாலும் பேச்சின் மூலமாக ஒரு ஆர்டர் கூட நான் எடுத்ததா சரித்திரமே இல்லை. ஆனா இனி என்னால் எடுக்க முடியும். யாருகிட்ட எப்படி பேசணும், எந்த கோணத்துல பேசணும், எந்த உடலமைப்போட பேசணுங்கிற ஒரு வித்தையை கற்று தந்தது இந்த பேச்சுக்கலை. அதனால ரொம்ப நன்றி. அதுல இதெல்லாம் கடந்து ஊரும் துணை இல்லை, உறவும் துணை இல்லை, பேரும் துணை இல்லை, புகழும் துணை இல்லை என்பது போல யாருமே துணை இல்லாம இருக்கிற எனக்கு இன்னைக்கு பதினஞ்சு குடும்பங்களே துணையா இருந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்றேன். பேசுங்கள், ஏன் பேசாமல் இருக்கிறீர்கள்? வாய் இருப்பது உண்பதற்காக மட்டுமல்ல, உரையாடுவதற்காகவும் தான். எப்படி உரையாட வேண்டும், பக்கத்தில் இருப்பவருடன் எப்படி பேசுறோமோ இதே போல வாடிக்கையாளர்கிட்ட நான் இனி ஒரு போட்டோகிராஃபரா மட்டும்தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நான் விதைச்சிருக்கிறேன். நீங்களாம் ஒரு ஆடியோ கேட்டிருப்பீங்க, ஒரு கஸ்டமர்கிட்ட பேசுறது. அந்த அந்த ஆடியோ கூட நாங்க எம்பிஎஸ் அகாடமியில புக் பண்ண பிறகுதான் நான் அதை பண்ணேன். உண்மையிலே இப்படி ஒரு ஜாலியா பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இப்பதான் வந்துச்சு. என்ன ஒரு சில வீடியோக்களை பார்த்ததுனால வந்தது. ஆகவே இந்த எம்பிஎஸ் அகாடமிக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.